பொதுவாக ஆற்றுல என்ன ஓடும்? தண்ணி ஓடும்னு சொல்லுவாங்களே. ஆனால் திருப்புவனத்தில் வைகை ஆற்றுல தண்ணி பதிலாக மனுக்களும் நிறைய சேர்ந்து ஓடி இருக்கு. புரியல விஷயம் என்னன்னு தெரிஞ்சுங்க. இந்த சிவகங்கை மாவட்ட திருப்புவனம் பக்கத்தில் இந்த கீழடி, பூவந்தி, மடப்புரம், ஏனாதி, நெல் முடிக்கரை இந்த மாதிரி இடங்கள்ல கடந்த இருபத்தொன்று இருபத்தி ரெண்டு ஆகஸ்ட் மாதம் இருபத்தொன்று இருபத்தி ரெண்டு தேதியில் உங்களுடன் ஸ்டாலின் அப்படின்னு ஒரு திட்ட முகாம் நடந்தது. முதலமைச்சர் அறிவிச்சார் இல்லையா, அந்த அந்த முகாமில் வந்துட்டு உங்களுடைய கோரிக்கைகள்லாம் சொல்லுன்ட்டு. அதுபோல் இந்த பகுதியில் நடந்த முகாமுக்கு மக்கள் வராங்க. ஏன் அங்கே வராங்கன்னா, இந்த முகாமில் கலந்துக்கிட்டு மனு கொடுத்தா நாற்பத்தி ஐந்து நாட்களில் தீர்வு காணப்படும்னு அவர் சொல்லியிருந்தார். அதை நம்பி அந்த பகுதிக்கு வந்து ஏராளமான மனுக்கள் கொடுக்கப்பட்டிருக்கு. இந்த சமயத்தில் அந்த திருப்புவனம் வைகை ஆற்றில் உங்களுடன் ஸ்டாலின் நிகழ்ச்சியில் பெறப்பட்ட ஒரு ஐம்பது நூறு மனுக்கள் மிதக்கிறதா தகவல் வந்திருக்கு. அந்த பகுதியை சேர்ந்த கார்த்திக்ன்றவர் அங்கே போகும்போது ஆற்றுல பார்த்தா எடுத்து பார்த்தா அந்த பேப்பரை அது மனு, என்னடா அது உங்களுடன் ஸ்டாலின் திட்டத்தில் கொடுத்த மனுவாக இருக்கே அப்படின்னு அவர் பார்த்துட்டு போலீஸ்லேயும் அக்கம் பக்கத்துலேயும் தகவல் சொல்கிறார்.
எப்படியும் மூடை மூடையா போட்டிருப்பாங்களோ?
வரும்போது பார்த்தீங்கன்னா பேப்பர் மாதிரி இருந்துச்சு. எடுத்து பார்த்தா அது பார்த்தா எல்லாம் பத்திரம் ஜெராக்ஸ் மாதிரி இருந்துச்சு. சரி, அதில் உள்ளே எடுத்து பார்த்தா உங்களது ஸ்டாலின் திட்டம்னு ஒரு ஃபோட்டோவோட உள்ளுக்கு அதிகாரி சைனோட இருந்துச்சு. அது தண்ணியிலேருந்து மேய்ந்து வருது. எத்தனை மூட்டை உள்ளே தூக்கி போட்டாங்கன்னு தெரியல. இப்போ நம்மளுக்கு கிடைச்ச ஒரு பதினஞ்சு இருபது ஃபைல் கிடச்சிருக்கு. அது மட்டும்தான் தண்ணிக்குள்ளே ஊறினதை எடுத்து வந்து வெளியே காய போட்டுருக்கோம்.
உடனே போலீஸ் வராங்க, அந்த கிராம நிர்வாக அலுவலர் வராரு, தலையாரி வராங்க, எல்லாரும் வந்து ஒட்டு மொத்தமாக வலை போட்டு அந்த மனுக்கெல்லாம் சேர்ந்து எடுக்கிறாங்க. எடுத்துட்டு இதெல்லாம் பார்த்தா அது அந்த மனுக்கள் தான் தெரியுது. இதெல்லாம் பார்த்த மக்கள், என்னடா இது, நமக்கு ஒரு நாலரை வருஷமாக எந்த வேலையும் நடக்கலை, இந்த நாற்பத்தஞ்சு நாளில் இந்த மனுவுக்கு தீர்வு காணணும்னு சொல்லி கொடுத்தா அதுவும் வைகை ஆற்றுல மிதக்குதே அப்படின்ற மாதிரி ரொம்ப சோர்ந்து போயிட்டாங்க.
வேற கிடைக்கிறதுக்கு பதிலா பையில கலந்து விட்டுட்டு இருக்காங்களோ?
இது யார் போட்டது அப்படின்றது ஒரு கேள்வி வந்திருக்கு. சம்மந்தப்பட்ட அதிகாரிகள் யார் என்ற மேலே கடுமையான நடவடிக்கை எடுக்கணும் அப்படின்றது அந்த பாதிக்கப்பட்ட கிராமத்துடைய மக்களுடைய ஒரு கோரிக்கையாக இருக்குது.
போட்டால் தெரியாது.
பார்த்து கவனம் மேடம்.
கீழடி, கொந்தகை, திருப்புவனம், நெல்முடிக்கரை, பூவந்தி, மடப்புரம் பஞ்சாயத்து எல்லாம் அப்படியே சரௌண்டிங் சிவகங்கை மாவட்டத்துக்குள்ளே இருக்க எல்லா ஃபைலும் மேக்ஸிமம் இங்கே லோக்கலில் இருக்கிறது பூரா வருது. ஆழம் வந்து இப்போ ரெண்டு மூணு ஆள் மட்டும் இருக்கும்.
ஆ
அது கீழே இப்போ புல்லுக்கு போட்டிருந்தாங்கன்னா நல்லா முடிச்சு கட்டி போட்டிருந்தாங்கன்னா வெளியே வர போகிறது இல்லை.
ஆ
ஏன்னா அப்படியே அது மண்ணோட மண்ணாக மக்கிரும்.
ஆ ஆனால் எத்தனை மூடை போட்டிருப்பாங்க என்னன்றது தெரியாது.
என்னன்னு நம்மளுக்கு கணிக்க முடியாது. ஏன்னா அவங்க போட்டவங்களுக்கு தான் தெரியும் எத்தனை மூட்டை போட்டாங்க, எத்தனை இடத்துல போட்டிருக்காங்கன்னு கூட தெரியாது.
ஆ
இங்கே மட்டும்தான் போட்டாங்களா, இன்னும் ஒரு பத்து இடத்துல சூஸ் பண்ணி அங்கிட்டு போட்டு வந்தாங்கனாலும் தெரிய போகிறது இல்லை.
ஆ ஆ
ஏன்னா இது வந்து அதிகாரிகள் சைனோட இருக்கு. இப்போ அதிகாரி சைன் இல்லைன்னா கூட பிரச்சனை இல்லை.
ஆ ஆ.
அதிகாரி சைனோட சைன் போட்டு கொடுத்து போட்டிருக்காங்க.
இது உங்களுடன் ஸ்டாலின் திட்ட முகாமுடைய மனுக்கள் வைகை ஆற்றில் மிதந்தது. ஒட்டுமொத்தமாக தமிழ்நாடு முழுக்க இந்த திட்டம் எப்படி செயல்படுது என்றதுக்கான ஒரு சாம்பிள் அப்படின்ட்டு அரசியல் வல்லுநர்கள்லாம் சொல்கிறாங்க.
எல்லாத்துலேயுமே அதிகாரிகள் சைன் இருக்கோ?